ஆமென். கர்த்தர் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில நீங்க வெளிப்பட்டு கொண்டிருக்கிறீங்க கர்த்தாவே. வார்த்தையானவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் கண்ட விதம் பெரிதா இருக்குது. இந்த நாளிலும் நீங்க முன்குறித்து எங்களை அனுகூலப்படுத்தி நல்ல தருணங்களை நல்ல காலங்களை எங்களுக்கு தந்திருக்கிற கிருபைக்காக கூட ஸ்தோத்திரம் நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலும் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியை அப்பா நீங்க அலங்கரித்துக் கொண்டிருக்கிறீங்க. அதுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை முன்குறித்து அவர்களை அழைத்து வந்திருக்கிறீங்க. அதுக்காக நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் சங்க வானொலியத்தை வண்ணம் ஆசீர்வதிக்கிறோம். நித்திய வெளிச்சத்தின் பகுதியை ஆசீர்வதிக்கிறோம். இணைந்திருக்க எல்லா ஊழியர்களையும் கேட்டுக்கொண்ட அன்பு நேயர்களையும் மறுஒலிப்பில் கேட்க போற அன்பு நேயர்களையும் உங்களுடைய நாமத்தினாலே வாழ்த்துறோம், ஆசீர்வதிக்கிறோம் தகப்பனே. நீங்க பெரிய காரியங்கள் செய்ய வல்லவர். இந்த நாளிலும் ஒருவராய் பெரிய காரியங்களை நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க, அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க அப்பா. அப்பா அப்படிப்பட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலும் தொடர்ந்து அடிமையும் ஒப்பு கொடுக்கிறோம். என் வாயின் வார்த்தைகளும் என் இதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதாக. நீர் எவ்வளவு வேணும் என் மூலமாய் பெருக நான் சிறுகனும் கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒன்றிய மகிமைப்பட ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தை கற்றுக்கொள்வோம். ஆமேன். வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. முட்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கன்மலையின் வெடிப்பினில் இறங்கி வந்தீரே, முட்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கன்மலையின் வெடிப்பினில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே. ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. சீடர்களின் மத்தியில் மேல் வீட்டு அறையினில் பெந்தெகொஸ்தே நாளினில் இறங்கி வந்தீரே. சீடர்களின் மத்தியில் மேல் வீட்டு அறையினில் பெந்தெகொஸ்தே நாளினில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே. ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே. ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. ஆமென். எங்களுக்காக இறங்கி வந்தவர் எங்களை நிரப்பவும் எங்களை வழி நடத்தவும் தன்னை வெளிப்படுத்தவுமே. ஆமென். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக நாங்கள் வார்த்தையை வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். இந்த நாளும் என்னோடு பேசின வார்த்தையை உங்களோடு பேசும். நிச்சயமாக அவர் வார்த்தையாய் இருக்கிறவர். அதாவது வெளிப்படுத்துகிற தேவன், வெளிப்பாடுகளை தருகிற தேவன், வெளிப்படுத்துகிற தேவன், வெளிப்படு வெளிப்படுகிற தேவன், வெளிப்பாடுகளை தருகிற தேவன். அவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம். வெளிப்படுகிற தேவன் வெளிப்படுகிறார். யாருக்கெல்லாம் வெளிப்படுகிறார்? தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். அதாவது அவருடைய கிருபைக்காக அதிகாலை தேடுவோருக்கு அதிகமான கிருபையை கொடுக்க, அதிகாலை தேடுவோர் என்னை கண்டடைவார் என்று சொல்லுவார். அப்போ அதிகாலையில் அவரை தேடும் போது அவருடைய தாகத்தோடு வாஞ்சியோடு எங்களை அவர் அவரால் அவருடைய சித்தம் செய்ய வேண்டும் என்ற அந்த பாரத்தோடு நோக்கத்தோடு நாங்கள் அவரை கண்டடைய வேண்டும் என்ற சிந்தையோடு ஒரே மனத்தோடு ஒருமுகப்படும் போது நிச்சயமாக அவர் வெளிப்படுகிற தேவனாயிருக்கிறார். அவர் வெளிப்படுகிற தேவன் மாத்திரமல்ல, எங்களுக்கு வெளிப்பாடுகளை தருகிற தேவனாயிருக்கிறார். அப்ப நாங்கள் இங்கே அதுக்கு ஆதாரபூர்வமா அடுத்த வசனமானது ரெண்டு நாளா புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே அங்கே பாத்தீங்கன்னா அந்த வசனம் இப்படி சொல்றது, பதினைந்து பதினைந்து. ரெண்டு நாளா புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் பின்பகுதி பாருங்கள். கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தார் யுத்தம் இல்லாதபடிக்கு அவர்களை இழ இளைப்பாற பண்ணினார். கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு, கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்படுகிறார். அப்ப அவர் வெளிப்படும் போது அங்கே என்ன நடக்குது, என்ன வெளிப்பாடு அங்க வெளிப்படுதுன்னு சொன்னா ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளே தன் ஜனங்களை நடத்துறதை காண்கலாம். ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளே கனடா இன்றைக்கு பாருங்க, இளைப்பாறுதல் இல்லாமல் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்குது இந்த உலகம். சுற்றும் பூமி சுழன்று விட்டால் இளைப்பாறுதல் தான். ஆனா சுற்றும் பூமி நிச்சயமா சுற்றி கண்டு அவருடைய வேலை வராமல் யாராலுமே அந்த பூமியை நில்லென்று சொல்லவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. ஆமென். அப்ப பாருங்க, கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தார் யுத்தம் இல்லாதபடியினால், சுற்றுப்புறத்தாரால் என்ன செய்ய, யுத்தம் இல்லாதபடிக்கு அவர்களை இளைப்பாற பண்ணினார். யுத்தம் இல்லாதபடிக்கு இளைப்பாற பண்ணினார் என்று சொன்னா அந்த இளைப்பாறுதலை கொடுத்தவர் யார் என்று சொன்னா கர்த்தர். அவர்களுக்கு வெளிப்பட்டதுனால அந்த இளைப்பாறுதலை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். இன்றைக்கு நாங்கள் இந்த வார்த்தை எங்களுக்குடைய ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் நாங்க பார்ப்போமா இருந்தால், இன்றைக்கு எங்களுக்கு தேவன் வெளிப்படுகிறாரா? இன்றைக்கு உங்களுக்கு காரியங்களுக்குள்ள தேவன் வெளிப்பட்டால் நிச்சயமா அந்த காரியம் கைகூடி வரப்படும். அது உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலாயிருக்கும். சில யோசனைகள், சில காரியங்கள் நாங்கள் தேவ சமூகத்தில ஒப்பு கொடுத்து விட்டு நாங்கள் என்ன செய்கிறோம், அப்படியே விட்டு விடுகின்றோம். ஆனால் அந்த காரியத்தை தேவன் கிரியை செய்யும்படியாக, வெளிப்படும்படியாக, அந்த காரியத்தில் தேவன் அது முன் தேவனை நோக்கி நாங்கள் பெற்றுக்கொண்டதை விசுவாசித்து அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும், அவர் வெளிப்படும் வரைக்கும், அந்த காரியம் வெளிப்படும் வரைக்கும் நாங்கள் அவரை என்ன செய்யக்கூடாது, அமர்ந்திருக்க விடக்கூடாது. அப்ப அந்த வெளிப்படுகிற தேவன் வெளிப்பாடுகளை தரும் வரைக்கும் நாங்கள் அவரிடத்தில் என்ன செய்ய வேண்டும், அமர்ந்திருக்க வேண்டும். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள். இப்ப நாங்கள் அமர்ந்திருந்து நாங்கள் அறிய வேண்டும். இங்கே அவர்கள் அவர்களுக்கு வெளிப்பட்டதால யுத்தம் இல்லாதனால் அங்கே அவர் என்ன செய்தார், இளைப்பாறுதலை கொடுத்தார் கர்த்தர். அப்ப பாருங்க, அப்ப இங்கே இங்கே இப்ப இன்னும் அடுத்த அதே அதிகாரத்தை நீங்க முழுமையா வாசிச்சீங்கன்னு சொன்னா அங்க என்ன நடக்குன்னு சொன்னா, அதே அதிகாரத்துல நான் உங்களுக்கு இரண்டாம் வசனத்தை வாசிக்கின்றேன், முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்கின்றேன். பதினைந்தாம் ரெண்டு நாளா புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல வாசிக்கிறேன். அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதால். அப்போ ஒருமனப்பட்டு அங்கே கூடி அங்கே தேவ சமூகத்தில் நின்றார்கள். இப்ப நிற்கும் பொழுதுதான் அப்பொழுது அங்கே ஆவியானவர் என்ன செய்கிறார்? இறங்குகிறார் ஒரு மனுஷன் மேல். அங்கே இறங்கும் போது அங்கே அங்கே வெளிப்பாடு வெளி வெளிப்படுகிறது. தேவன் வெளிப்படுகிறார், ஆவியானவர் மூலமாய் பேசுகிறார். அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பெஞ்சமின் கோத்திரங்கள் சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்க இருந்தா அவர் உங்களோடு இருப்பார். நீங்க அவரோடு இல்லைன்னா அவர் உங்களோட எப்படி இருக்க முடியும்? எப்படி வெளிப்பட முடியும்? எப்படி வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள முடியும்? அப்ப நாங்கள் அவரோடு இருக்க வேண்டும். அவருக்கென்ற நேரத்தை ஒதுக்கி நாங்கள் அவர் பாதத்தில அமர்ந்திருக்க வேண்டும். எங்களுடைய காரியம் கைகூடி வேணும் என்று சொன்னா நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் அர்ப்பணித்து விட வேண்டும். அங்கே ரூத்தின் சாரி எஸ்தரின் புஸ்தகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா யூத இனத்தை அழிக்கிறதுக்கு ஆமான் என்ன செய்து விட்டான்? சதித்திட்டம் தீட்டி விட்டான். சதித்திட்டம் வெட்டி என்ன செய்து விட்டான்? அங்கே முத்திரை மோதிரம் பதித்து ராஜாவினுடைய அகாஸ்வேரு ராஜாவினுடைய முத்திரை மோதிரத்தை பதித்து விட்டு அங்கே எல்லா தேசங்களுக்கும் என்ன செய்யணும்? அந்த அறிவித்தலை கொடுக்கிற நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு அங்கே அகாஸ்வேரு ராஜா முத்திரை பதிக்கப்பட்ட அந்த பூ அந்த பூரண்ட சீட்டை போட்டு அங்கே என்ன செய்யற? ஆமான் எதிராய் சூழ்ச்சி செய்து யூத இனத்தை அழிக்க வேண்டும் என்று சதிமோசம் செய்து விடுவார். அந்த செய்த செய்தியை கேட்டும் வாயில் காவலனாய் இருந்த மொர்தெகாய் யூதனாய் இருந்து தன் குலம் அழிந்து போப்போ, தன்னின மக்கள் அழிந்து போவார் என்று சொல்லி என்ன செய்கிறான்? அங்கே எஸ்தர் ராணி அவருடைய சிறிய தகப்பனின் மகள் அங்கே என்ன செய்கிறார்? அரசாளுகிறார். அங்கே ராணியாக வருகிறார். அங்கே வரும்பொழுது அங்கே அவளிடத்துல அதை தெரிவிக்கிறார். தெரிவிக்கும் போது அவளுடைய தீர்மானம் என்னன்னு சொன்னால், அங்கே மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் என்ன செய்கிறாள்? உபவாசம் செய்கிறாள். அவளும் அவளுடைய தாதிமாரை உபவாசம் செய்கிறார்கள். ஏன்? தேவ சமூகத்துல இருந்ததால் வெளிப்படுகிற தேவன் இந்த காரியத்துல வெளிப்பட வேண்டும், எங்களுக்கு ஒரு வெளிப்பாடுகளை தர வேண்டும். அவரிடத்திலிருந்தான் நாங்கள் என்ன செய்ய முடியும்? இளைப்பாறுதல் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இதனால் எஸ்தர் எஸ்தர் ராணியா இருந்தாலும் அங்கே ஒருமுகப்படுகிறாள். தேவ சமூகம் ஒருமனப்படுகிறாள். தேவன் வெளிப்படுகிற தேவன் வெளிப்படட்டும் இந்த காரியத்துல. என் ஜனம் அழிந்து போகக்கூடாது, என் குலம் அழிந்து போகக்கூடாது. இன்றைக்கு யூத இனத்துக்கு விரோதமா இஸ்ரவேலை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஆமான்களாய் எழும்பி இருக்கிறார்களே, எத்தனையோ ஆமான்கள். இன்னைக்கு நாங்க எப்படிப்பட்ட உபவாசத்திலே வேண்டுதலும் நானும் நீங்கள் தரித்திருக்கின்றோம். வெளிப்படுகிற தேவன் வெளிப்படும் வரைக்கும், அந்த யுத்தத்துல யுத்தம் செய்யும் வரைக்கும் நாங்கள் அவரை அமர்ந்திருக்காதபடிக்கு வெளிப்படுகிற தேவன் இந்த காரியத்துல வெளிப்படும்படியா நாங்கள் வெளி இருக்கின்றோமா?
நாங்கள் விட்டு கொடுக்கின்றோம், அர்ப்பணிக்கின்றோம், அவருடைய சமூகத்தை வாஞ்சிக்கின்றோம். இங்கே எங்களுக்கு நல்ல சாட்சியாக எஸ்தரை போட்டிருக்கிறார் கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்தில். அங்கே பாருங்க, மூன்று நாள் அல்லும் பகலும். அங்கே பாருங்க, எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலே அங்கே பத்தொன்பதாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிச்சிருந்தேன். சாரி, பதினேழு வசனத்து பதினாறு பதினேழு வாசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா அங்கே எஸ்தர் ராணி அவ்வளவாய் தாதிமாரோடு வாசம் பண்ணுகிறார். வாசம் பண்ணி அங்கே முய்யான பகுதியை வாசிங்கன்னு சொன்னா ராஜாவின் கண்கள்ல தயவு கிடைக்கிறது. ஏது அழிக்கணும் என்று எந்த ராஜா முத்திரை போட்டாரோ, ஏது மாற்றப்படாத முத்திரையா இருந்தால் அதை மாற்றும்படியாக எஸ்தர் ராணி மூலமாய் ஆமானின் திட்டம் நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு ஒரு எவன் தூக்கிலிடப்பட்டு மொர்தெகாயை கொல்ல வேண்டும் சென்று செய்ய நினைத்த அந்த சதி மோசத்தை கர்த்தர் முறியடித்து எந்த இனத்தை காக்க வேண்டும் என்று அந்த எஸ்தர் ராணி தேவ சமூகத்தில வெளிப்படுகிற தேவனிடத்துல வெளிப்பாடுகளை தர வேண்டும், வெளிப்பட வேண்டும் என்று காத்திருந்தாலும் அந்த இனம் காக்கப்பட்டது, யூத இனம் மீட்கப்பட்டது, அங்கே பூர் பூரிமா மாற்றப்பட்டது, அந்த சீட்டு அப்படியா வெற்றி கொள்ளப்பட்டது. அதே போல யோனா புஸ்தகத்தை நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா அந்த நினிவே அழிக்கிறதுக்கு அங்கே என்ன நடக்குது, அங்கே நினிவே அழிக்கிறதுக்கு அங்கே தேவன் யோனாவை அனுப்புகிறார், நீ போண்டு. ஆனா யோனா எதிர் திசையில போறார். எதிர் திசையில போனாலும் யோனாவை மீனினூடா கவ்விக்கொண்டு வந்து அங்கே தரையில விட்டு நினிவே அந்த இடத்துக்கு கொண்டு போய் அங்கே நினிவேக்கு அவர் பிரயாணப்பட்டு சென்று என்ன செய்கிறார், அங்கே சொல்லுகிறார், இப்படி தேவன் உங்கள்ட்ட கோபம் கொண்டிருக்கிறார், நீங்க மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்ன உடனே அங்கே ராஜா உட்பட பாத்தீங்கன்னு சொன்னா ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் பசி பட்டினியோட என்ன செய்கிறார்கள், ஒருமுகப்படுகிறார், ஒருமனப்படுகிறார். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா யோனா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் வெளிப்படுகிற தேவன் வெளிப்பாடுகளை தருகிற தேவன் வெளிப்படட்டும் இந்த காரியத்துல தேசத்தை அழிக்காதபடிக்கு. என்ற நினிவேயின் அக்கிரமம் பெருகிட்டு தேவனுக்கு பிரியமில்ல அருவருக்கிற காரியங்களை செய்கிறது. அந்த அருவருப்பு வளர்த்த தேவன் கோபம் கொண்டு அழிக்க நினைக்கின்றார். ஆனால் அழிக்க நினைக்கும் ஒரு எச்சரிப்பாக இந்த யோனாவை அனுப்புகிறார் தீர்க்கதரிசியை, நீ போய் சொல்லு, அவர்கள் மனம் திரும்பட்டும் இந்த பாவ வாழ்க்கையிலே. அங்கே மனம் திரும்படி எச்சரிக்கை விடுகிற அங்கே போய் யோனா போய் பிறண்ண போய் அங்கே என்ன செய்யற எச்சரிப்பு சொல்லும் பொழுது அங்கே வாசிக்கின்றேன் பாருங்க உங்களுக்காக. யோனா எழுதின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அங்கே ஏழு ஏழாம் வசனத்திலிருந்து வாசிக்கின்றேன் பாருங்கள். அங்கே இந்த செய்தி நினிவே ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த உடுப்பை கழற்றி போட்டு ரெட்டை என்ற துக்க உடை, அந்த ரெட்டையை உண துக்க உடை கருப்பு உடுத்தி கொண்டு என்ன செய்யலாம், சாம்பலை உட்கார்ந்தான்.
அடுத்த வசனம் சொல்லுது, ஏழாம் வசனம் பாருங்கள். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக நினிவேக்கும் மனுஷருக்கும் மிருகங்களுக்கும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும், மேய்ச்சலுக்கு தண்ணீர் குடியாமல் இருக்கவும், மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும், மனுஷருக்கும் மிருகங்களுக்கும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி வெளிப்படுகிற தேவன் வெளிப்பாடுகளை தர வேண்டும், வெளிப்பட வேண்டும் என்ற வாஞ்சியோடு அங்கே நினிவே மக்கள் ராஜா உட்பட ஆடு மாடு முதலானவர் எல்லாருமே பதவியில இருப்பவனும் பதவியில இல்லாதவனும் சாதாரண ஆறறிவும் ஐந்தறிவும் ஒருமுகப்படுது ஒருமனப்படுது தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிடவும் அவர்கள் தம் தம் பொல்லாத வழியை விட்டு தம் கைகளில கொடுமையை விட்டு திரும்பவும் கடவர்கள். பாருங்க, திரும்பவும் கடவுள்னு சொல்லி அங்கே என்ன செய்கிறார்கள்? அங்கே பொல்லாத வழிகளை விட்டு அவர்கள் திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியை அதிக அதிகாரத்துல பார்க்கிறார்கள். யோ அது யோனாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அங்கே பத்தாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து வெளிப்படுகிற தேவன் வெளிப்படுகிறார். வெளிப்படுற விஷயங்களை பார்த்து இப்படிப்பட்ட கிரியையின் வெளிப்பாடுகளா இருக்குது. பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகிறார், உணர்த்துகிறார். நீ யோனாவை கொண்டுச்சு தேவன் இப்படி அழிக்க போறார் மூன்று நாளைக்குள்ள என்னன்னா, உடனே ராஜா உட்பட தங்கள் அமர்ந்த சிங்காசனம் உயர்ந்த பதவி இருந்தாலும் அந்த உயர்ந்த பதவிட இன்னும் உயர்வான உன்னதமானவர் ராஜாக்களும் ராஜாவாயிருப்பவர் பரம ராஜா ராஜாதி ராஜா யுத சிங்க ராஜா சொல்லுகிறார். அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராய் தங்களுடைய பொல்லாத வழியை விட்டு மனம் திரும்புறத தேவனே கண்டு கிரியைகளை கண்டு வெளிப்பட்டு என்ன செய்கிறார்? அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு தான் வெளிப்பாடு வெளிப்படுகிற தேவன் மனஸ்தாபப்படுகிறார். அங்கே ஆசாவுக்கும் அந்த ஜனங்களுக்கும் இளைப்பாறுதல் யுத்தம் இல்லாம பண்ணிட்டார். இங்கே தீங்க வரவரா பண்ணி மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாது செய்யாதிருந்தார். நினிவேக்காக இறங்கினார். வெளிப்படுகிற தேவன் அல்லவா வெளிப்படுகிறார். பாத்தீங்களா? இப்படியாக வெளிப்படுகிறார். இன்னைக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய காரியங்கள் தேவன் எப்படி வெளி வெளிப்படும்படியா நாங்கள் விட்டு கொடுக்கிறோமா, இல்லை நாங்கள் அவசரப்படுகிறோமா? வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள நாங்கள் அந்த காரியத்துல நம்முடைய முயற்சி என்ன செய்து மாமிசத்துல பலவீனப்பட்டு விடுகிறதா?
வெளிப்படட்டுவன் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் தேவன் என்று அவர் வெளிப்படுகிறது. அதான் ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் என்ன சொல்றது பாருங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல, அவர் வெளிப்படுற சமயத்துல நீங்க தேடுங்க, அவர் சமீபமாயிருக்க அவரை நோக்கி கூப்பிடுங்க. நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமா அவர் உங்களை நோக்கும். இந்த காரியத்துல அப்பா நீங்க வெளிப்பட வேண்டும், நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து உங்களோட சமூகத்துல காத்திருக்கிறோம் அப்பா. எஸ்தர் ராணி காத்திருந்தாய் மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் தந்த யூத குல இனம் அழியக்கூடாது என்று அந்த நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளிலும் எது அழிக்க எது திட்டமிட்டால் அந்த சதி மோசத்தை முறியடித்து அங்கே காப்பாற்றினார் அல்லவா யூத இனத்தை. மகிழ்ச்சியின் கொண்டாட்டமாய் மாறினார். அந்த துக்க நாள சந்தோஷமா மாற்றினார் அல்லவா. வெளிப்பட்டின வெளிப்படுத்தினார் தேவன், வெளிப்பட்டார் தேவன். துக்கத்தை சந்தோஷமா மாற்றினார். சட்டை இதை அழிக்க முடியாது, அழிக்க மாறாத சட்டத்தை அழித்து போட்டு மாற்றி அமைத்து விட்டார் அல்லவா. காரியம் மாறுதலா முடிய பண்ணின வெளிப்பாடுகளை கொடுத்த தேவன் அல்லவா அவர். நானே கர்த்தர், நான் இனி எல்லாம் ஒருவர் இல்ல. அவர் வெளிப்படுகிறார். நாங்க வெளிப்படும்படியாக கூப்பிடுறோம் கூப்பிடுகின்றோமா? வெளிப்படைப்படியாக விட்டு கொடுக்கின்றோம் அவருடைய காரியம், எங்கள் காரியங்களை வெளிப்படுகிற வெளிப்பாடுகளை தர வாஞ்சிக்கின்றோம். இங்கே பார்த்தோம்டா கண்டடிக்கத்தக்க சமயத்துல அண்ட் அவர் வெளிப்படுவார். நாங்க கொஞ்ச நேரம் கூப்பிட்டு விட்டு எங்கள் காரியம் வந்தவுடனே, எங்களுக்கு நேரம் வந்தவுடனே நாங்கள் அப்படியே விட்டு போட்டு போயிடும். ஆனா இல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனம் என்ன சொல்கிறது? உங்கள் எருசலேமில் கூடியிருங்க, போய் ஒருமனப்பட்டவர்களாய் கூடியிருங்க. அந்த இடத்துல வாக்குத்தத்தம் நிறைவேற இருக்கிறது. நீங்க கூடி அங்க இயேசுவின் தாயார் உட்பட கூடியிருந்தார்கள் நூற்றி இருபத்தி ஏழு பேர். இதுல வாசிக்கிறோம் அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல பாருங்க, பரிசுத்த ஆவி உங்களிடத்து வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேம் யூதேயா முழுவதும் சமாரியா பூமியின் கடைசி வரையும் இந்த சாட்சியா இருப்பீர்கள் என்று சொன்னார். அங்கே கூடியிருக்க பதினாலாம் அதிகாரம் முதலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரர் ஒருமனப்பட்ட ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள். வெளிப்பாடு மட்டும் தரித்திருக்க வேண்டும். உங்களுக்கு அதுதானே கஷ்டம், அந்த பொறுமை தானே இல்லை. அவர் பொறுமையாய் இருக்கிறார், வெளிப்பட வேண்டும் என்று காவலாய் இருக்கிற என்ற பிள்ளை என்னை நோக்கி கூப்பிடும், நான் அப்ப வெளிப்படுவேன். ஆனா நாங்க வெளிப்படும் மட்டும் நாங்க தரித்திருக்க காத்திருக்க கஷ்டப்படும். உங்களுக்கு இஷ்டப்பட்ட வேலைகள் கணக்கா இருக்கிறதால இந்த தரித்திருக்கிறது நமக்கு கஷ்டப்பட்ட வேலையாயிரு.
உண்மையிலேயே அவர் நாங்கள் பொறுமையா காத்திருக்கும் போது அந்த அலங்கார வாசல்ல அலங்கார முடவன், அந்த அலங்கோலமான முடவன் முடங்கி போய் வாசல்ல காத்திருக்கிறான். பிச்சை கேட்க காத்திருக்க என்னவோ அவன் காத்திருக்கிறான். உள்ளுக்கு போக அவனுக்கு முடியல. ஆனா அந்த காத்திருப்பின் வேலை வெளிப்படுகிறது, வெளிப்படுத்தினார் வல்லமையால. அவர் பேரு பேதுரும் யோவானும் அந்த இடத்துல போய் நின்று அவன் என்ன சொல்ற, என்னிடத்துல வெள்ளியும் பொண்ணும் இல்ல, இயேசுவின் நாமத்தினால வெளிப்பட்டார். வெளிப்படுகிற அவருடைய நாமத்துல வெளிப்பாட்டை கொடுக்கிற முடங்கினதை நிமிர பண்ணி காலொன்றி பலன் கொண்ட செய்து அங்கே அலங்கார வாசல்ல அலங்கோலமாயிருந்த அவ்வளவு அலங்கார வாசல்ல, ஆனா வெளிப்பட்டது வெளிப்படுத்தின பலத்தை பெற்றுக்கொண்டு உள்ளே நுழைந்து தேவனை துதித்து மகிமைப்படுத்துற பாத்திரமா விளங்கினார் அல்லவா. வெளிப்பட்டாரெல்லாம் வெளிப்பாடுகளோடு பலத்தை கொடுத்த தேவன். அப்படியாக இந்த நாட்களும் வெளிப்படட்டுவன். தேசத்துக்காக திறப்பின் வாசல்ல தேவன் கிரியை செய்யும்படியா, வெளிப்படும்படியா, வெளிப்பாடுகளை நமக்கு வெளிப்படுத்தும்படியாக நம்ம நாம விட்டு கொடுத்து தரித்திருப்போமா. ஜெபத்திலும் வாசத்திலும் வேண்டுதலும் அவரை துதித்தலும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துதலும் அவர் கிரியை செய்யும்படியாய் அவர் வெளிப்படும்படியாய் நம்ம விட்டு கொடுப்போமா. கேட்ட வார்த்தைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக ஜெபி. சோசன் தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்துக்கூடாக வெளிப்படுகிறது தேவன், வெளிப்பாடுகளை தருகிறது. வெளிப்படு மட்டும் அப்பா, நாங்கள் அந்த வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளும் மட்டும் நாங்கள் எங்களை விட்டு கொடுக்க தரித்திருக்கோம். அந்த பொறுமையை தாங்க, அந்த காத்திருக்க அனுபவத்துக்குள்ள நடத்துங்க. அந்த காத்திருக்கிற தன்மை அப்பா சில வேளைகளை முடியாம இருக்குது கர்த்தாவே. மாம்ச பலவீனம் பலம் கொண்டு எங்களை முறியடித்து விடுது கர்த்தாவே. அப்பா நீர் இந்த காலம் உசுர காலமா இல்லாதபடிக்கு உமக்குள்ளே பொறுமையோடு காத்திருந்து அப்பா நீங்கள் எங்களுக்கு குறித்த முன் குறித்த திட்டங்கள், தீர்மானங்கள், வழியா தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள், அப்போ வெளிப்பாடுகள் நிறைவேறதுக்காக நாங்கள் இன்னும் காத்திருக்க பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடு தரித்திருக்க ஒரு மனமாய் காத்திருக்கும். எங்களுக்கு அந்த கிருபையை தாங்க ஆண்டவரே. இவ்வளவாய் சாட்சிகள் எங்களை வெளிப்படுத்துகிறீர்கள், அதுக்காக நன்றி செலுத்துறோம் கர்த்தாவே. இதனால் இது பேசின வார்த்தை அடிமை என்னையும் ஐயா கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு உள்ளங்களையும் நீங்க கிரியை செய்யும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீங்க அப்படி செய்ய போற கிருபைக்காய் நன்றி செலுத்துறோம். வார்த்தைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். வழி நடத்தும் ஆசீர்வதியும் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் வாழணும். இன்னும் வெளிப்பாடுகளை பெற்று உமக்காக உம்முடைய சாயல் எங்களுக்குள்ள வெளிப்படணும் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளை எங்களை மாற்றுவான். உடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக்கொடு. எங்க ஆளுகை செய்து வழி இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபம் கேட்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒன்றை.